திங்கட்கிழமைகளில் மூடப்படும் அருங்காட்சியகங்கள். செஞ்சோலை தாக்குதலின் 19வது ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. திருகோணமலை விவசாய நிலங்கள் விவகாரம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம். தாய்வானை புரட்டி போட்ட போடுல் புயல். பாகிஸ்தானில் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் துப்பாக்கிச் சூடு, மூவர் பலி. கொழும்பு தேசிய அருங்காட்சியகமும் அதன் கீழுள்ள அனைத்து அருங்காட்சியகங்களும் பராமரிப்பு பணிகளுக்காக செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் மூடப்படும் என தேசிய அருங்காட்சியக திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுதந்திர தினம், தமிழ் சிங்கள புத்தாண்டு, தொழிலாளர் தினம் போன்ற விசேட விடுமுறை தினங்களிலும் அருங்காட்சியகங்கள் மூடப்படும். ஏனைய அனைத்து நாட்களிலும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை அனைத்து அருங்காட்சியகங்களும் பொதுமக்களின் பார்வைக்காக திறந்திருக்கும் எனவும் தேசிய அருங்காட்சியக திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதிய போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இன்று வியாழக்கிழமை போலீஸ் தலைமையகத்தில் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தனது கடமைகளின் போது போலீஸ் துறையின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஒழுக்கமான போலீஸ் துறையை நிறுவுவதே தனது ஒரே நோக்கம் எனவும் அதனை மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செஞ்சோலை வளாகத்தில் இலங்கை ராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இன்று வியாழக்கிழமை அஞ்சலி செலுத்தப்பட்டது. முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் இருந்த செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவிகள் மீது இலங்கை விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த 53 பாடசாலை மாணவிகளினதும் 4 பணியாளர்களினதும் 19வது ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் திகதி வள்ளிபுனம் இடைக்கட்டில் இருந்த செஞ்சோலை வளாகத்தில் விமான தாக்குதல் இடம்பெற்ற அதே நேரத்தில் இன்று உணர்வுபூர்வமாக உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கை பாராளுமன்ற வளாகத்தின் புதுப்பித்தல் பணிகள் 42 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்று வருவதாக பாராளுமன்ற அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை ஒப்புதலின் பேரிலும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் அறிவுறுத்தலின் பேரிலும் இந்த புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பாராளுமன்ற வளாகத்தின் கான்கிரீட் கூரை, மொட்டை மாடியில் உள்ள மண்ணடுக்கை அகற்றி பழுது பார்க்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. மேலும் கூரை வடிகால்கள், செப்பு கதவு, பாராளுமன்ற மருத்துவ மையம், கழிப்பறைகள், உறுப்பினர்களின் உடைமாற்றும் அறை ஆகியவற்றில் புதுப்பித்தல் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பெரிய அளவிலான புதுப்பித்தல் பணிகள் இலங்கை ராணுவத்தின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்படுகின்றன.
திருகோணமலையில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக வன நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் எதிராக ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திருகோணமலை முத்துநகர் பகுதியில் உள்ள 600 ஏக்கர் வயல் நிலம் இந்திய நிறுவனங்களுக்கு விநியோகிக்கப்படுவதை நிறுத்தவும் வன நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதற்கு எதிர்ப்பை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தில் பங்கேற்ற மாணவர் செயற்பாட்டாளர்களான வசந்த முதலிகே, லஹிரு வீரசேகர் ஆகியோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே மூத்த போலீஸ் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது நாட்டின் வலுசக்தி தேவைகள், பொருளாதாரத்திற்கு இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்களை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்கான பொறிமுறையை உருவாக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. டெண்டர் கோரப்பட்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு தற்போது ஆரம்பித்துள்ள 20 மெகாவாட்ஸ் மற்றும் முன்மொழியப்பட்ட 50 மெகாவாட்ஸ் திறன் கொண்ட 2 காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களின் நிர்மாண பணிகளை தற்காலிகமாக நிறுத்தவும் முடிவு செய்யப்பட்டது. அபிவிருத்தி திட்டத்தை செயல்படுத்தும் போது அனைத்து தரப்பினரும் உடன்பாட்டை எட்ட வேண்டும் என்றும் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் பகுதிகளில் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எந்த நேரத்திலும் தீர்வுகளை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். கிழக்கு சீன கடலில் உருவான போடுல் புயல் தாய்வானின் கரையை கடந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு சீன கடலை மையமாக கொண்டு உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக வலுக்கொண்டது. அதற்கு போடுல் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயல் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் ஹீவாலியன், பிங்டூங், ஜூன்லியன் போன்ற மாகாணங்களை தாக்கியது. அதிகமான மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதுடன் புயலில் சிக்கி மின் கம்பங்கள், மரங்கள் போன்றன வேரோடு சாய்ந்தன. இதன் காரணமாக அப்பகுதிகளில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. இப்புயலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் தலைநகர் கராச்சியில் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது துப்பாக்கிச் சூட்டில் 8 வயது சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்ததாக மீட்பு வட்டாரங்கள் வியாழக்கிழமை தெரிவித்தன. நகரம் முழுவதும் நடந்த சம்பவங்களில் குறைந்தது 75 பேர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு ஆளானார்கள். சுமார் 33 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து நவீன துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் என்பவற்றை சட்ட அமுலாக்க படையினர் மீட்டனர். ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகை காலத்தில் வான்வழி துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழப்புகள், காயங்கள் உள்ளிட்ட துயர சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இதுகுறித்து பயிற்சி அதிகாரிகள் பலமுறை எச்சரித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு பெருநகரத்தில் இதேபோன்ற கொண்டாட்ட தீ விபத்துகளில் குறைந்தது 95 பேர் காயமடைந்தனர். அதே நேரத்தில் ஒரு வருடம் முன்பு மேலும் 80 பேர் காயமடைந்தனர்.